உங்க மனசுல நேரம் என்ன ஓடிட்டு இருக்குங்கிறது எனக்கு தெரியும் சொல்லட்டுமா மேடை மேடம் எல்லாருக்கும் ப்ளூ கலர்ல ஒரு பாக்ஸ் கொடுத்தாங்களே அந்த பாக்ஸ்ல என்ன இருக்கு ஏன் சொல்றேன்னா உங்களுக்கு இருக்கிற அதே சந்தேகம் எனக்கும் அந்த பாக்ஸ்ல என்னதான் வச்சு கொடுத்தாங்கன்னு தெரியல இருந்தாலும் இந்த சிறப்பான வரவேற்பை அளித்த உங்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் நம்முடைய மாநிலங்களவை உறுப்பினர் அண்ணன் வில்சன் அவருடைய பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதி அது மட்டும் இல்லாமல் சென்னை மாநகராட்சி பெருநகர வளர்ச்சி குழும நிதி ஆகியவற்றின் மூலம் இந்த பெரும்பாக்கம் அரசு கல்லூரியில் மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள கலைஞர் கலையரங்கத்தை உங்களோடு சேர்ந்து திறந்து வைச்சதில் நான் மிகுந்த பெருமை அடைகின்றேன் மகிழ்ச்சி அடைகின்றேன் இந்த நேரத்தில் நாம் அனைவரும் நம்முடைய மாநிலங்களவை உறுப்பினர் வில்சன் அவர்களுக்கு நம்முடைய நாம் வேண்டும் ஏன்னா அவருக்கு இந்த தொகுதி மேம்பாட்டு நிதி அனைத்தையும் கல்வி விளையாட்டு மேம்பாடு பெண்களுடைய முன்னேற்றம் இப்படி இந்த பணிகளுக்காகவே அதை முழுவதும் முழுவதும் செலவழித்திருக்கிறார் அவர் சொன்னது போல கொளத்தூர் தொகுதியில் பள்ளி கட்டிடங்களை கட்டுமான பணிக்காக ரெண்டு கோடியே முப்பத்தஞ்சு லட்சம் இந்த கல்லூரிக்காக ரெண்டு கோடி ரூபாய் ராணிமேரி கல்லூரி சென்னையில் இருக்கக்கூடிய ராணிமேரி மகளிர் கல்லூரிக்கு அஞ்சு கோடி ரூபாய் திருவண்ணாமலை நகரத்துல மக்களுக்கு பயன்படுகின்ற வகையில் ஒரு ஆடிட்டோரியம் ஒன்றரை கோடி ரூபாய் இப்படி அனைத்தையும் என்னுடைய சேப்பாக திருவிழிக்கணி தொகுதியில ஒரு சமுதாய நல்ல நலக்கூடம் கட்ட மூன்று கோடி ரூபாய் ஒதுக்கின்றிருக்கிறார் இப்படி தன்னுடைய ஒட்டுமொத்த தொகுதி மேம்பாட்டு நிதியும் எளிய மக்கள் பயன்பெற்ற வகையில் ஒதுக்கீடு செய்கின்ற அந்த வில்சன் அவர்களுக்கு நாம் அனைவரும் நம்முடைய பாராட்டுக்களை நாம் தெரிவு சாங்க வேண்டும் அதே மாதிரி இன்னைக்கு கிட்டத்தட்ட இருநூத்தி அறுபது மாணவர்களுக்கு பட்டமளிப்பு விழாவும் நடக்க இருக்கு இந்த ஆடிடோரியம் கட்டுறதற்கு தன்னுடைய எம்பி நிதியை ஒதுக்கிய அவருக்கு மாணவ மாணவிகள் உங்களுடன் சார்பாக அவருக்கு நான் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நீங்க நினைக்கலாம் மாணவர்கள் சார்பாக இவர் எப்படி சொல்லலாம் அப்படின்னு நீங்க கேட்கலாம் நன்றி சொல்லலாம் நினைக்கலாம் உங்களைப் போல நானும் ஒரு மாணவன் தான் நான் பெருமையாக சொல்லுவேன் நான் தந்தை பெரியாருடைய மாணவன் அண்ணல் அம்பேத்கருடைய மாணவன் பேரறிஞர் அண்ணாவுடைய மாணவன் அப்படின்ற பெருமையோடு இன்னைக்கு அந்த நன்றியை நான் சொல்லிக்கிறேன் எத்தனையோ நிகழ்ச்சிகளுக்கு போனாலும் கல்லூரி மாணவர்கள் உங்களை பார்க்கும்போது ஒரு கூடுதல் உற்சாகம் ஏற்படுது குறிப்பா இந்த பெரும்பாக்கம் அரசு கலை அறிவியல் கல்லூரிடைய மாணவர்கள் உங்களுடைய எனர்ஜியே வேற லெவல்ல இருக்கு அதற்கு என்னுடைய பாராட்டுகள் அந்த அளவுக்கு எனர்ஜியா இருக்கீங்க ஆர்வாரத்தோடு இருக்கீங்க அதற்கு வாழ்த்துக்கள் இன்னொரு நன்றி சொல்லணும் கலைஞர் பெயர்ல அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த கலையரங்கத்தை திறக்கின்ற அளித்ததற்கு நான் மீண்டும் நான் நன்றி இந்த எனக்கு என்னுடைய கல்லூரி நாட்கள் நினைவுக்கு வருது இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடக்கிறப்போ ஒரு கூடுதல் மகிழ்ச்சி என்னன்னா கூடுதல் உங்களுக்கெல்லாம் ஒரு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் என்னன்னா அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மூணு கிளாஸாவது ஆகுது கட்ட அடிச்சுட்டு தான் வந்திருப்பீங்க இல்ல வாலண்டியர்னு சொல்லிட்டு ஆன் டியூட்டி ஓடின்னு சொல்லிட்டு வந்திருக்கலாம் அவை கிளாஸை கட்டடிச்ச மகிழ்ச்சியும் சேர்ந்து தான் உங்களுடைய முகத்தில் எனக்கு தெரியுது காலேஜ் லைஃப் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு எஜுகேஷனும் முக்கியம் ஆகவே படிப்பு மிக மிக முக்கியம் அதை விட்டுறாதீங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல தமிழ்நாடு குடிசை மாற்று வாரிய குடியுரிமை வெறும் பதினாறு மாணவிகளோடு தொடங்கப்பட்ட இந்த கல்லூரி இன்னைக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு பேர் படிச்சிட்டு இருக்கிறாங்க இந்த கல்லூரிக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய அரசு தொடர்ந்து பல்வேறு வசதிகளை செஞ்சு கொடுத்துருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மூணு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பன்னெண்டு கிளாஸ் ரூம் ரெண்டு லேப் ரூம் உடன்கூடிய மெயின் பிளாக்கை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் திறந்து வச்சாங்க இந்த கல்லூரிடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மேம்படுத்தணும்னு சுமார் எட்டு கோடி ரூபாய் மதிப்பில் கூடுதல் இணைப்பு கட்டுற கட்டுறதுக்கான பணிகள் நடந்துகிட்டு இருக்கு இங்க படிக்கக்கூடிய எழுபத்தஞ்சு சதவீத மாணவர்கள் முதல் தலைமுறை ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் முதல் தலைமுறையா கல்லூரிக்கு வரீங்கன்னு சொன்னாங்க அதற்கு இந்த வாழ்த்துக்கள் அது மட்டும் இல்ல அதிகமான ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சமூகங்களை சார்ந்த பிள்ளைகள் படிக்கிற கல்லூரி இந்த சிறப்பு வாய்ந்த கல்லூரி உங்களுடைய தாத்தா பாட்டிக்கு உங்களுடைய அப்பா அம்மாவுக்கு கிடைக்காத கல்வி இன்னைக்கு உங்களுக்கு கிடைச்சிருக்கு இது சாதாரணமா கிடைக்கல இதுக்கு பின்னாடி தந்தை பெரியார் அண்ணல் அம்பேத்கர் பேரறிஞர் அண்ணா முத்தமிங்க டாக்டர் கலைஞர் போன்ற நம்முடைய தலைவருடைய போராட்டமும் உழைப்பும் இருக்கு இதை உணர்ந்து நீங்கள் படிக்கணும்னு நான் உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கின்றேன் இந்த அரங்கத்தில் இன்னொரு கூடுதல் ஸ்பெஷாலிட்டி என்னன்னா மாணவர்களை விட மாணவிகள் அதிகமாக இருக்கீங்க இங்கே இருக்கக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய மாணவிகள் எல்லாம் பார்க்கும்போது உங்களுடைய பெற்றோர்களை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையாகவும் இருக்கு மகிழ்ச்சியாகவும் இருக்கு ஏன்னா ஒரு காலத்தில் உங்களுக்கு தெரியும் பெண் பிள்ளைகளை படிக்க வைக்க மாட்டாங்க ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி பெண்கள் வீட்டை விட்டு வெளில வர்றதுக்கு அனுமதி கிடையாது நாம அதெல்லாம் சண்டை போட்டு அதெல்லாம் போராடி இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறோம் அடுத்த வீட்டுக்கு போற பொண்ணுக்கு கல்வி எதுக்குன்னு ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பிற்போக்குத்தனமா பேசிக்கிட்டு இருந்தாங்க ஆனா இன்னைக்கு அந்த நிலைமை மாறி இருக்கு பெண் பிள்ளைகள் படிக்கணும் அப்படின்ற எண்ணம் இன்னைக்கு பெற்றோர்கள் கிட்ட அதிகமாவே வந்திருக்கு ஒரு ஆண் படிச்சா அந்த குடும்பத்துக்கு மட்டும்தான் அது உதவும் ஆனா ஒரு பெண் படிச்சா அது ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கே ஒரு உதவியாக இருக்கும் ஆகவே இருக்கக்கூடிய மாணவிகள் நீங்கள் ஒவ்வொருத்தரும் உங்க அடுத்த தலைமுறைக்கு நீங்க ஒவ்வொருத்தரும் ரோல் மாடலாக நீங்க இருக்க வேண்டும் கல்விக்காக நம்முடைய திராவிட மாடல் அரசு எடுத்துட்டு வர நடவடிக்கைகளால இன்னைக்கு தமிழ்நாட்டில் இன்னைக்கு பள்ளி படிப்பை முடிச்சிட்டு பிடிச்சிட்டு காலேஜ் படிக்கிற பர்சன்டேஜ் எவ்வளவு தெரியுமா இன்னைக்கு இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் நம்பர் ஒன் கிட்டத்தட்ட பர்சன்டேஜ் எழுபத்தஞ்சு சதவீத மாணவர்கள் உயர் கல்வியில இருக்கிறாங்க அதை நம்முடைய அரசு எழுபத்தஞ்சு சதவீதத்தை நூறு சதவீதமாக மாற்றணும்னு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்திட்டு வராரு குறிப்பா அரசு பள்ளியில் படிச்சு உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு தமிழ் புதல்வன் புதுமைப்பெண் திட்டம் மூலம் ஒவ்வொரு மாசமும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த ரெண்டு திட்டங்களையும் தமிழ் புதல்வன் புதுமை பெண் இந்த ரெண்டு திட்டங்களையும் நம்முடைய தமிழ்நாடு முழுக்க ஒரு ஒரு வருஷமும் எட்டு லட்சம் பேர் பயன்பட்டு வராங்க புதுவை பெண் திட்டம் தொடங்கப்பட்டதுல இருந்து நான்கு வருஷங்கள்ல இந்த கல்லூரியில மட்டும் சுமார் ஆயிரத்தி இருநூறு மாணவிகள் மாதம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை பெற்றுட்டு வராங்க அதே மாதிரி தமிழ் பொதுவான திட்டம் தொடங்கி ரெண்டு வருஷம் ஆச்சு அந்த ரெண்டு வருஷத்துல சுமார் ஐநூறு மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை தொடர நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கல்லூரி முடிஞ்சதும் வேலைக்கு போகணும்னா பொதுவா பெரிய பெரிய கல்லூரிகளை படிக்கணும்னு சொல்லுவாங்க பெரிய பெரிய கல்லூரிகளில் மட்டுமல்ல நம்முடைய பெரும்பாக்க கல்லூரியில படிச்சாலும் உடனே வேலைக்கு போகலான்ற அந்த நம்பிக்கையை நிலைமையை நம்முடைய அரசும் இன்னைக்கு உருவாக்கி காட்டிருக்கு குறிப்பா நான் முதல்வன் திட்டம் மூலமா இந்த கல்லூரியில ஒவ்வொரு வருஷமும் ஆயிரம் பேருக்கு ஆயிரம் மாணவர்களுக்கு திறன் பயிற்சிகள் ஸ்கில் கொடுக்கப்படுகிறது அது மட்டும் இல்ல நான் முதல்வன் வேலை வாய்ப்பு முகாம் மூலமா இந்த கல்லூரியில சேர்ந்த சுமார் நானூறு மாணவர்கள் இன்னைக்கு பல மல்டிநேஷனல் கம்பெனிஸ்ல பெரிய பெரிய வேலையில சேர்ந்து இருக்கிறாங்க இங்க இருக்கக்கூடிய நீங்களும் அதே மாதிரி வேலை வாய்ப்பை பெறணும்னு தான் நம்முடைய திராவிட மாடல் அரசும் நாமும் முதலமைச்சர் அவர்களும் வளர்ச்சிக்கிட்டு இருக்கோம் அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பு மிக மிக அவசியம் ஆகவே நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்னு தான் நல்லா படி நடிங்க படிங்க படிப்புல மட்டும் இல்லாமல் விளையாட்டுலேயும் உங்க கான்சென்ட்ரேஷனை ஈடுபடுத்துங்க விளையாட்டுங்கிறது உங்க உடல் நலத்திற்கு மட்டுமல்ல மனநலத்திற்கும் அறிவு வளர்ச்சிக்கும் மிக மிக முக்கியம் இந்த கல்லூரியிலிருந்து நிறைய விளையாட்டு வீரர்கள் உருவாகியிருக்காங்கன்னு சொன்னாங்க கேட்கும் போது ரொம்ப சந்தோஷம் சந்தோஷமா இருந்துச்சு இந்த கல்லூரிடைய மாணவர் தம்பி ஆகாஷ் போன வருஷம் நடந்த நேஷனல் லெவல் பாக்ஸிங் சாம்பியன்ஷிப்ல கோல்ட் மெடல் அடிச்சிருக்கிறார் அதே போல தங்கைகள் தாரணி ராஜலட்சுமி தம்பி சக்திவேஷ் போன்றவர்கள் செலம் விளையாட்டுல இன்னைக்கும் பல சாதனைகளை தொடர்ந்து செஞ்சுட்டு வராங்க இதெல்லாம் கல்லூரிகளுக்கு கல்லூரிக்கு மட்டும் இல்லை நம்முடைய மாநிலத்திற்கே மிகப்பெரிய பெருமை நம்முடைய விளையாட்டு மேம்பாட்டுத்துறை சார்பாக முதலமைச்சர் கோப்பை விளையாட்டு போட்டிகளை வருஷ வருஷம் நடத்திட்டு இருக்கிறோம் ஆகவே இங்கே ஆர்வமுள்ள விளையாட்டு வீரர்கள் எஸ்டிஏடி இணையதளத்தில் போய் வர பதினாறாம் தேதிக்குள்ளே முன்பதிவு செய்யுங்க உங்களுடைய கல்வி திறமையையும் பன்முக திறமையையும் நீங்கள் தொடர்ந்து வளர்த்துக்கிட்டே இருங்க உங்கள் கல்லூரியுடைய வளர்ச்சிக்கும் மாணவர்கள் உங்களுடைய முன்னேற்றத்திற்கும் நம்முடைய திராவிட மடல் அரசு என்றைக்கும் துணை நிற்கும் எந்த கல்லூரியாக இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய ஆடிட்டோரியத்திற்கும் மாணவர்களுக்கும் ஒரு சென்டிமெண்டல் அட்டாச்மெண்ட் இருக்கும் ஏன்னால் க்ளாஸ் ரூமை விட உங்களுக்கு பல மறக்க முடியாத நினைவுகளை தரப்போகிறது இந்த ஆடிட்டோரியம் தான் ஆகவே இன்னைக்கு நாங்கள் திறந்து வசிக்கிற இந்த ஆடிட்டோரியமும் உங்களுக்கு பல அழிக்க முடியாத மெமரிஸி கண்டிப்பாக தரணுன்னு நாங்கள் நம்புகிறோம் இன்னைக்கு இரநூத்தி அறுபத்தி ரெண்டு மாணவர்கள் பட்டம் பெற இருக்கீங்க இந்த நிகழ்ச்சியை முடிச்சுட்டு இன்னும் நிகழ்ச்சிக்கு செல்ல வேண்டும் ஏன்னால் பட்டம் அடிப்பு விழாவில் என்னால் கலந்துக்க முடியாத ஒரு சூழல் எனினும் இன்றைக்கு பட்டம் பெறுகின்ற உங்களுடைய எதிர்காலம் இன்னும் சிறப்பாக அமையட்டும் பட்டம் வாங்குறவங்க உட்பட இங்க இருக்கக்கூடிய அத்தனை மாணவர்களுக்கும் வாழ்க்கையில் பல்வேறு உயரங்களை தொடர்றதுக்கு என்னுடைய அன்பையும் வாழ்த்தையும் தெரிவித்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்